சபரி கார்ஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி வீடியோவில் என்னென்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Omni eight hundred, Alto, Mahindra K U V hundred, இந்த மாதிரி நிறைய வண்டி பார்க்க போகிறோம். வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டி நிறைய இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி நிறைய இருக்குது, எல்லாமே காமிக்கிறேன். லோ மாடலில் முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாயில் ஒரு ஒன்று ரெண்டு வண்டி இருக்குது, அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். வாங்க வண்டியை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தாலுக்கா பவானி மெயின் ரோடுங்க, கந்தாமலைங்கிற இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கூகுள் மேப்பில் சபரி கார்ஸ் அந்தியூர் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாவே உங்கள் லொக்கேஷன் காமிச்சிடும். பஸ்ஸில் வரவங்க அந்தியூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு எனக்கு கால் பண்ணிங்கன்னா நான் வந்து பிக் பண்ணிக்குவேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆம்னி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க, ஒரே owner. Bumper, carrier, extra fittings எல்லாமே பக்காவாக போட்டு வச்சிருக்காங்க. ஐம்பத்தி ஆறு நம்பர் பெருந்துறை நம்பருங்க. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன் டபுள் எயிட்டுங்க. எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது ஓடி இருக்குங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் இருக்கும். ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க வண்டி, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. லோக்கல் நம்பர், தெளிவான வண்டி, எயிட் சீட்ரு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இந்த வண்டி தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். வண்டியோட ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு லிங்க்கில் ஆட் பண்ணி. அடுத்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிற வண்டி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஒரிஜினல் கிளாஸ், ஒரிஜினாலிட்டியாக இருக்க வண்டி, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலருங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்குது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. டயர் பாயிண்ட் ஒரு அறுபது பர்சன்ட் இருக்கும். இன்சூரன்ஸ் வந்து கிடையாதுங்க, இன்சூரன்ஸ் போடணும். இந்த வண்டி பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஒரு ரெண்டு அறுபதுக்கு ஃபைனலாக கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் சாண்ட்ரோ ஜிங்க்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லா இருக்கும். ஒரு டயர் பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்குங்க. இது இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது, எஃப்சி லைவில் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம். ஒரு ஒன்று எண்பதுனா ரெண்டாயிரத்தி பதினொன்று சாண்ட்ரோ ஜிங்க்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஒன்று எண்பதுக்கு எடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் விடிஐ டீசல் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலு door, power window, power steering எல்லாமே வந்துடும். இன்சூரன்ஸ் கிடையாது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு ஓடி இருக்குது. டயர் பாயிண்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து கஸ்டமர் வெறும் நாலு ஐம்பது தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசி எடுக்கலாம். ஒரு நாலு நாற்பது, நாலு முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சு கிடைக்கும். ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்க, விடிஐ டீசல்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெனால்டு கிட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ்எல். இது வந்து பேசிக் டைப் தான். பவர் விண்டோ வராது, பவர் ஸ்டேரிங் ஏசி மட்டும்தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்குது. எட்நூறு சிசி வண்டி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ரெண்டு எழுபத்தஞ்சு கேட்குறாரு. நேரில் வாங்க, அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு அறுபத்தஞ்சு அந்த ரேஞ்சு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், லோன் ஆப்ஷன் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா கேயூவி ஹண்ட்ரட். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரில் இருக்குது. டயர் பாயிண்ட் ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கே சிக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஏர்பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. லோன் ஆப்ஷன் உண்டு. லோக்கல் நம்பர் முப்பத்தாறு நம்பர் நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது ஃபேன்சி நம்பருங்க. ஒயிட் கலர் வண்டி நல்லா குவாலிட்டியாக தெளிவாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் மூணு ஐம்பதுங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்லாம் அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்னிங்க முப்பத்தாறு நம்பர், அதாவது சத்தியமங்கலம், பவானி, கோபி, அந்தியூர் இந்த ஏரியா ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஒரே ஓனரில் இருக்குது. தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்கும். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது வண்டியில். முப்பத்தாறு நம்பர் லோ லோக்கல் நம்பருங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. லோக்கல் கஸ்டமர், வெளியூர் கஸ்டமர் எல்லாத்துக்குமே லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். இன்ஜின் வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து மூணு அறுபது கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் பேசி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன வண்டி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆம்னி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனரில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. டயர் பாயிண்ட் ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும். வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு ரெண்டு அஞ்சு அந்த ரேஞ்சு பேசி எடுத்துக்கலாம். வண்டி நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அல்டோ சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனரில் இருக்குது, எல்எக்ஸுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் அல்டோ சேலம் நம்பர், ரெண்டு ஓனரில் இருக்குது, எல்எக்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வராது. எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. டயர் பாயிண்ட் ஒரு fifty percent to sixty percent இருக்கும். வண்டி இன்ஜின் பக்காவாக இருக்குங்க. சஸ்பென்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். பாடி லைன் நீட்டாக இருக்குங்க. ஓட்டி பழகிறதுக்கு யாராவது தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாரு. நேரில் வந்து ஒரு ஒன்றே கால் ரேஞ்சு கிடைக்கும். வண்டி நல்லா இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் அதே ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க. பெட்ரோல் மட்டும்தான். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது, எஃப்சி லைவில் இருக்குங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. டயர் ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும். பிளாக் கலர் விரும்பி எடுக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வண்டியை வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தஞ்சு கேட்குறாங்க. இதுவும் நேரில் வந்தால் முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாம், குறைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் நம்பருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று மேனுஃபேக்சரிங், பன்னெண்டு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பத்தஞ்சு கஸ்டமர் கேட்குறாரு. டயர் ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்கும். ஒயிட் கலர் வண்டி, நல்லா செடான் டைப்பில் ஒரு அருமையான வண்டி. இந்த வண்டி தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி எம்பிஎஃப்ஐ இன்ஜின், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணு ஓனரில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டே முக்கால் ரூபா கேட்குறாருங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. நேரில் வந்தால் அனுசரித்து கொடுக்கலாம். கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஆம்னி வேணுங்க. ரெண்டே ஓனரில் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குங்க. டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு டயரும் புது டயர் தான் போட்டிருக்காங்க. குவாலிட்டியாக இருக்கும். பம்பர், கேரியர், ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணு நாற்பத்தஞ்சு கேட்குறாரு, பதினேழு. நேரில் வந்தால் அனுசரித்து கிடைக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஆம்னி வேணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்குது. பெட்ரோல் வித் எல்பிஜியோடு இருக்குங்க. டயர் ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டு ஐம்பத்தஞ்சு கேட்குறாரு. நேரில் வந்தால் முன்ன பின்ன கிடைக்கும். போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் ஆம்னி வேன், மூணு ஓனரில் இருக்குது. சேலம் நம்பருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ்னு ஒரு இருபது நாள் தான் இருக்கும், எடுக்கணுங்க. சில்வர் கலர் வண்டி, எம்பிஃபை இன்ஜின் தான். டயர்லாம் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். எஃப்சிக்காக ஃபுல் பெயிண்ட் பண்ணிட்டாங்க. இருக்கிற கண்டிஷன் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சுனா கொடுத்துர்லாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனருங்க. விஸ்டா டெரா மாடலுங்க. ஒன்று எழுபத்தஞ்சு கேட்குறாரு. நேரில் வந்தால் ஒரு ஒன்று அறுபத்தஞ்சு ரேஞ்சு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜென் பெட்ரோல், பியூர் பெட்ரோல் இருக்குது. சிங்கிள் ஓனரில் இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணு மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒன்று பதினஞ்சு கேட்குறாரு. ஒரு ஒன்று பத்து ரேஞ்சு கிடைக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ்னு ஒரு மாதம் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், நாலு ஓனர் அல்டோ, ஒரு ஒன்று நாற்பது கிடைக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரில் இருக்குது. எஃப்சி லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபது கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் கிடைக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் எயிட் ஹண்ட்ரடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. பியூர் பெட்ரோலில் இருக்குது. வெறும் அறுபதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குங்க. ஓட்டி பழகிறதுக்கு அருமையான வண்டி. இன்ஜின் சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சுப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா மினி ட்ரக்குங்க. இது எப்படி நம்ம மேக்ஸ் ட்ரக் ரெண்டு வண்டி இருக்குது நம்மகிட்ட. பதினாறு ஒன்று பதினேழு ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் வந்து ஒன்று பதினாலு ஓடி இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நாலு டயருமே புது டயர் தான். வண்டி நல்லா ஜம்முன்னு இருக்கும். நம்ம ஃப்ரெண்டு தான் அண்ணன் ஒருத்தர் வந்து சேல்ஸ்க்காக விட்டுருக்காரு நம்மக்கிட்ட. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணே முக்கால் ரூபா கேட்குறாருங்க. நேரில் வந்து ஒரு மூன்றரை அனுசரித்து கிடைக்கும். ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள். லோன் ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுக்கு மேலே எந்த வண்டி எடுத்தாலும் நாம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரோம். லோக்கல் கஸ்டமருக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல்லேருந்து லோன் பண்ணி தரேங்க. லோ மாடல் வண்டிக்கு லோன் பண்ணுறதில்ல. இந்த முப்பது ரூபா ஐம்பது ரூபா அறுபது ரூபா பட்ஜெட்டில் இருக்கிற வண்டிக்கு வந்து நம்ம லோன் பண்ணுறதில்ல. முப்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் இருக்குது. அதை நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அது இப்போது நாங்கள் வீடியோ போடும்போது ஒரு கஸ்டமர் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அதே பட்ஜெட்டில் உங்களுக்கு வண்டி வேணுனாலும் வேறு எடுத்துக்கலாம். எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.